வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் வந்து புதுசாக வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, மண்டகப்படிதாரர்களுடைய நேமை வந்து கோயில் திருவிழாக்கள், பங்குனி திருவிழாக்களில் அச்சிடும்போது அவருடைய ஜாதியின் பெயர்களை அச்சிட முடியாதுன்னு சொல்லி ஜாயின்ட் கமிஷனர் வந்து ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணுறாரு, சுற்றறிக்கை. அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போகுது. அந்த வழக்கு போகும்போது உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் என்ன உத்தரவு போடுறாங்கன்னா, அது திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு காசி அந்த கோயில்னு ஒரு கோயில், அந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி வந்து எங்களுடைய பெயர்கள் வந்து எடுக்க சொல்லி வாய்மொழியாகவும் சுற்றறிக்கையாகவும் மூலியமாகவும் அறிவிச்சிருக்காங்க. Joint commissioner HR&C joint commissioner அனுப்பியிருக்காரு. ஸோ இது வந்து முற்றிலும் வந்து பல ஆண்டு முறைகளை நாங்கள் பயன்படுத்திட்டு வர்றோம். எங்களுடைய மண்டபப்படி எங்களுடைய பெயர்களை அச்சிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டு மனு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் என்ன வச்சிருக்காங்க, எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து உடனே அவங்க பெயர்களை அந்த ஆல்ரெடி இஷ்யூ பண்ண சர்க்குலருக்கும் எல்லாத்துக்கும் ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஆனால் கோயில் திருவிழாக்கள் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ வருங்காலங்களில் அதோடைய பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி பிப்ரவரி 17ஆம் தேதி அதே நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அது புது பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஒரு கோயில், அந்த கோயிலில் வந்து அந்த மனு தாக்கல் பண்ணுறதுன்னா இந்த மாதிரி எல்லா மண்டபப்படியில் உள்ள எல்லா ஊர்களுடைய பெயர்களும் இருக்குது, எங்களுடைய பேர் மட்டும் அதில் சொல்லாமல் வெறும் ஊரார் மட்டும்தான் சொல்லியிருக்கு. ஒவ்வொரு மண்டபடியோடைய பேர் மட்டும் ஜாதி பேரில் இருக்குது, எங்களுடைய அந்த அதே ஊரில் இருக்கிறவரு எங்களுடைய பேர்கள் மட்டும் இல்லை, எங்களுடைய பேர் மட்டும் ஊரார் பெயர் மட்டும் இருக்குது, எங்களோட பேரை இன்க்ளூட் பண்ணணும்னு ஒரு வழக்கு போடுறாரு. இந்த வழக்கு விசாரிச்சு முன்னாடியே பிப்ரவரி 17ஆம் தேதியும் இரு நீதிபதிகள் உத்தரவு போடுறாங்க. இந்த மாதிரி ஜாயின்ட் கமிஷனர் வந்து தனியாக வந்து ஒரு நன்கொடை யாரெல்லாம் கோயில் கொடுக்குறாங்களோ அவங்களோட தனியாக பேம்ப்ளெட் அடிக்கலாம், ஸோ அவங்களோட பேரை போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை போட்டிருக்காங்க அந்த வழக்கில். ஸோ அதை பேஸ் பண்ணி ஜாயின்ட் கமிஷனர் வந்து இந்த சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காரு, மண்டபடியாரோட ஜாதி பேர்களை இவ்வளோ பேம்ப்ளெட்டை இஷ்யூ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை வந்து உயர்நீதிமன்றம் மற்ற ஒரு நீதிபதிகள் இந்த திருநெல்வேலி பக்கத்தில் நடக்கிற அந்த கோயில் திருவிழாவுக்கு இந்த ஜாயின்ட் கமிஷன் இஷ்யூ பண்ண சர்க்குலரை ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இதாங்க இன்னைக்கு உள்ள செய்தி. ஏன்னா ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க, அந்த திருவிழா பேம்ப்ளெட்டில் ஜாதியின் பெயருடன் போடலாமா போடக்கூடாதா, அப்படி போட்டால் அதோட கான்சிக்வன்ஸ் என்ன, அதோட விளைவுகள் என்னன்னு வருங்காலங்களில் தெரியும். ஸோ இதாங்க இப்போ ரீசெண்டான அப்டேட்டு. ஸோ அடுத்து ஒரு ரீசெண்டான ஒன்று படித்தோம் நம்ம பேப்பரில். என்னென்னா, ஒரு கேரள மாவட்டம் மலப்புரத்து பக்கத்தில் ஒரு வீட்டில் அவரே வந்து தன்னுடைய மனைவிக்கு பிரசவம் பார்த்துருக்காரு யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்துட்டு. ஸோ அந்த பார்த்தன் விளைவாக அந்த பொண்ணும் அந்த அம்மாவும் ப்ளஸ் அந்த குழந்தையும் அந்த ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு 4 குழந்தைகள் இருக்குது. மொத்தம் 2 குழந்தைகள் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் பிறந்திருக்கு. இப்போ குழந்தையும் நம்ம யூடியூப்லேயே பார்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஆல்ரெடி யூடியூபர் அவர் கணவர் சித்திக்கின்றவர். ஸோ சிராஜ்தீன் அப்படி அவர் பண்ணும்போது இப்போ வந்து அந்த அம்மா இறந்துட்டாங்க. ஸோ இதனால் போலீஸ் வந்து அங்கே வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வருங்காலங்களில் யூடியூப்பை பார்த்துட்டு நம்ம பண்ணுறது வந்து மிகப்பெரிய விளைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்கமிங் டேஸில் அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் ஒரு இந்த கோர்ட் ஓரியன்டான விஷயங்கள் நம்ம வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நன்றிங்க.